ஜோசப் மைக்கேல், வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
இப்போ வந்து அந்த பேட்டி வந்து Valan Media க்காக பேட்டி எடுக்கிறேன்.
ஓகே, மகிழ்ச்சி.
நீங்கள் எறையூரில் பிறந்திருக்கிறீங்க. நான் எறையூரில் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு போன ரெண்டு வருஷம் நான் வந்து அங்கே உதவி பங்கு தந்தையாக இருந்திருக்கிறேன்.
ஆ,
அப்போ அம்மா ஃபேமிலி, அப்பா ஃபேமிலி எல்லாம் தெரியும். குறிப்பாக மிஸ்டர் ரட்சகநாதன் குடும்பம் நல்லா தெரியும். அவர் சமூக சேவை நிறுவனத்திலேருந்து வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
அவருடைய தங்கச்சி பங்க நீங்கள், அதில் சகாயனுடைய மகன் நீங்கள். அந்த விதத்தில் இந்த இடத்துல துபாயில் சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம்.
உங்களை பற்றி நம்ம சிறு வயதில் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ வந்து ஒரு தொழிலதிபராக பார்க்கறது ரொம்ப மகிழ்ச்சி.
ம்.
நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க, எப்படி இந்த நிலைமைக்கு உயர முடிஞ்சிச்சு, அது சாதாரணமாக கிடைச்சிச்சா, இப்போ என்ன செய்கிறீங்க, கொஞ்சம் பகிர்ந்துக்கிட்டே நல்லா இருக்கும். நீங்கள்
நம்ம சின்ன வயசுல, ஐ மீன், நம்ம இருந்த போல ஒரு சாதாரண ஒரு ஹம், கிராமம் தான் நம்ம எறையூர். அங்கிருந்து நம்ம வந்து நம்ம இனிஷியலாக நம்ம அங்கே தான் படித்தோம். அதுக்கப்புறமா உங்கள் போல ஃபாதர்ஸோட உதவியால் உங்களால் ஒரு மற்ற பக்கத்தில் இருக்கிற நம்ம ஒரு மெயின் சிட்டிக்கு போனோம். திண்டிவனத்தில் படித்தோம். அப்புறம் வந்து கடலூரில் படித்தோம். அதுக்கப்புறம் சென்னைக்கு போனோம். சென்னைக்கு போய் படிச்சுட்டு அப்புறமா நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று சாதிக்கணும், முன்னேறணும் அப்படின்றதுக்காக நம்ம என்ன செஞ்சோம், நம்ம ஏதோ ஒன்று செய்யணும், புதுசாக கற்றுக்கணும், புதுசாக படிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ஷிப்பிங் எடுத்து படித்தோம். அப்படி ஷிப்பிங் எடுத்து படிக்கும்போது என்னுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நம்மளுடைய ஃபாதர் சிஸ்டர்ஸுங்க நம்ம நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறமா படிச்சுட்டு ஒரு சின்ன கம்பெனிலாம் ஃபர்ஸ்ட் நம்ம சென்னையில் ஒர்க் பண்ணேன். சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு நம்மளுடைய கனவுலாம் கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருக்கிறதால நம்ம அங்கேருந்து துபாய்க்கு நான் மூவ் ஆன் பண்ணேன். வேலை தேடி வந்தேன். வேலை தேடி வரும்போது நமக்கு அது கஷ்டம் தான், கடினம் தான் அது. ஏன்னா இங்கே வந்து நம்மளுக்கு யாரும் எதுவும் தெரியாது. நம்ம ஃப்ரம் the ஸ்கிராட்சிலேருந்து நம்ம எடுக்கணும் எல்லாமே நம்ம. அப்புறம் இதில் நல்லா ட்ரெயின் ஆகிட்டு இங்கே ஒரு எட்டு வருஷம், எட்டு ஒன்பது வருஷம் நம்ம நல்லா ட்ரெயின் ஆகிட்டு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எனக்கு நானாக தனியாக ஓனாக கம்பெனி ஆரம்பிக்கணும், நம்ம நம்மளை போல இந்த சொசைட்டியில் இருக்கிற மார்ஜினலைஸ்ட் மக்களுக்காக உதவி செய்யணும், கீழ்த்தட்ட மக்களுக்காக அவங்க லைஃப் அப்டேட் பண்ணணுன்றதுக்காக நான் அந்த கம்பெனி ஆரம்பிக்கணும் ஒரு ஆர்வம் இருந்துச்சு. நான் கம்பெனி ஆரம்பிச்சேன். கம்பெனி ஆரம்பிச்சு ஒரு இப்போ almost four and half years வந்துச்சு. இப்போ ஃபிஃப்த் இயர், ஏப்ரல் வந்து ஃபிஃப்த் இயர் ஆகுது. கம்பெனி வந்து ஹெல்மோ ஷிப்பிங். இது பியூர்லி ஷிப்பிங் ரிலேட்டட். ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு கார்கோ மூவ் பண்ணுறாங்கனாக்க அதுக்கு தேவையான எல்லா லாஜிஸ்டிக்ஸ் ஃபெசிலிட்டிஸும் நாம் உருவாக்கி தருவோம். இப்போ நம்ம கம்பெனி ஆட்கள் எடுத்தது எல்லாமே வந்து இது போல இந்தியாவில் இருக்கிற கிராமப்புற மக்கள் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பார்த்து தேர்ந்தெடுத்து அவங்க அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து, இந்தியாவில் ட்ரைனிங் கொடுத்து அங்கே மீன் நல்லா அக்செப்ட் பண்றாங்க, நல்லா செய்யறாங்க அப்படின்னாக்க நம்ம அவங்களுக்கு கொண்டு வருவோம். நம்ம இப்போ நமக்கு இங்கே பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க. We have two companies, ரெண்டு கம்பெனி இருக்குது. ஒரு கம்பெனியில் பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க, இன்னொரு கம்பெனியில் ஆறு பேர் இருக்காங்க. இது ரெண்டுமே ஷிப்பிங் ரிலேட்டடான கம்பெனிஸ்.
ஆ, மிக்க மகிழ்ச்சி. இப்போ நீங்கள் இங்கே வந்து செட்டில் ஆகிட்டு பிள்ளைங்களும் இங்கேயே படிச்சுட்டு இருக்காங்க. இங்கே துபாய் வாழ்க்கை, எறையூர் வந்து ஒரு கிராமம், உள்ள திருக்கோயிலூர் இருந்து அல்லது உளுந்தூர்பேட்டிலேருந்து போகிறதுக்கே பஸ் கஷ்டப்பட்டு போகணும்.
ஆமாம்.
இப்போ வந்து இந்த துபாய்ன்றது வந்து ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் சென்டராக இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கீங்க. பிள்ளைங்களுடைய படிப்பு எல்லாத்தையும் சேர்த்து இந்த துபாய் லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு?
ஆ துபாய் லைஃப் நம்ம கிராம லைஃப் இது கவர் மீன் கம்பேர் பண்ணும்பொழுது இது ஒரு பயங்கர பிஸியான லைஃப், ஒரு மெக்கானிக்கான லைஃப். காலையில் வரும், அது டைம் டேபிள் மாதிரி ஓடும். காலைல வரணும், எழுந்திருக்கணும், ஆஃபீஸ் போகணும், கஸ்டமர் மீட் பண்ணணும், போர்ட்டுக்கு போகணும், ஏர்போர்ட்டுக்கு போகணும், ஆப்ரேஷன்ஸ் ஒர்க் செய்யணும், பிள்ளைங்களை பார்க்கணும், மீன் நம்ம ஆஃபீஸ் பசங்களை பார்க்கணும், அவங்க ட்ரெயின் பண்ணணும். நம்மளுக்கு ஒரு சில கண்ட்ரிலாம் வந்து ஆஃபீஸ் இருக்குது, அப்போ கண்ட்ரிக்கும் நம்ம ரெகுலராக பார்த்துக்கணும். அது வந்து மெக்கானிக்கலான ஒரு பிஸியான லைஃப்.
ம். ஆ. அப்ப உதாரணமா நம்ம பெரும்பாலும் அஹ், துபாயில வேலை செய்யறவங்க அல்லது இது போல அரபு நாடுகளில் பணி செய்யறவங்க நிறைய சம்பாதிக்கிறாங்க அப்படிலாம் பெரும்பாலும் அங்க ஒரு எண்ணம் இருக்குது. துபாய் போயிட்டா சம்பாதிக்கலாம், அல்ல சவுதி அரேபியா போனா சம்பாதிக்கலாம். ஆனா இங்க ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு தான் நம்ம சம்பாதிக்க வேண்டியிருக்கு. அந்த கஷ்டம் என்பது அஹ், கஷ்டப்பட்டு தான் முன்னேற முடியுன்றதுக்கு நீங்க ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கீங்க. அதை பத்தி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆமா, இப்ப இங்க பல பேர் இங்க வராங்க, பல பேர் இங்க வந்து அவங்க வேலை தேடி வந்து வேலை செய்யறாங்க. ஆஹ் இதுல என்ன ஆயிடுதுனாக்க, ஆஹ் நிறைய இது வந்து மிஸ்கைடிங்கா போயிட்டு அவங்களுடைய சில நேரத்துல லைஃபே ஸ்பாயில் பண்ணிடுறாங்க. ஆனா இதுல என்னன்னா, செல்ஃப் டிசிப்ளினோட அவங்க லைஃப் அமைச்சுக்கிட்டாதான் அவங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். இன்னொன்னு, இப்ப நீங்க சொன்னது நான் கரெக்டான பாயிண்ட் என்னன்னாக்க, துபாய் போனாலே சம்பாரிச்சிடுவாங்க, சவுதி போனாலே சம்பாரிச்சிடுவாங்க, பஹ்ரைன் குவைத்து போனா சம்பாரிச்சு அவெல்லாம் முடியவே முடியாது அப்படின்ற ஒரு இதுவே கிடையாது. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் துபாய்க்கு வரும்போது வரும்போது நம்முடைய என்னுடைய சம்பளம் பார்த்தீங்கன்னாக்க நாற்பதாயிரம் ருபீஸ் தான். நம்ம ஊர் காசுக்கு நான் கன்வெர்ட் பண்ண நாற்பதாயிரம் ருபீஸ் தான். அதுல இருபதாயிரம் ருபீஸ் வந்து நம்மளுக்கு வந்து என்ன ஆயிடும், என்னுடைய சாப்பாடு செலவு, ரூம் செலவு அதுல போயிடும். மீதி இருபதாயிரம் தான் வச்சுக்கணும். ஸோ அந்த இருபதாயிரத்தை வச்சு தான் நான் ஈவன் நான் எம்பிஏ முடிச்சுட்டு வேலை தேடி வந்தாலுமே எனக்கு சம்பளம் எவ்வளோ, நாற்பதாயிரம் தான் வரும். அப்ப அந்த நாற்பதாயிரத்தை நான் எப்படி சேவ் பண்ணேன், எப்படி கொண்டு வந்தேன், அது எப்படி கொஞ்சம் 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 கொஞ்சமா சேர்த்து வச்சு நம்ம அடுத்தடுத்து கடின உழைப்பு போட்டு அடுத்தடுத்து வந்து கம்பெனிலும் சரி மற்றதுலும் சரி உயர்ந்து சம் அதிகமாக சம்பாரிச்சு எவ்வளோ காசு சேர்த்து வச்சு நம்ம ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறோம். இதெல்லாம் இண்டிவிஜுவல். பட் எடுத்த உடனே துபாய் வந்தோடனே பண்ண முடியுமா? இல்லை, இங்கேயும் கஷ்டங்கள் இருக்கு.
ம். இப்ப நம்முடைய இளைஞர்கள் வந்து பல பேர் படிச்சு எல்லாமே இப்ப டிகிரி முடிக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு வசதி வந்துருச்சு இப்ப. ஏன்னா அரசு வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை ஏறக்குறைய இலவசமாக கற்றுக்க பத்தெல்லாம். ஒரு சிலர் வந்து பன்னிரெண்டாவது முடிச்ச உடனே இன்ஜினியரிங், டாக்டர் அல்லது வந்து நர்சிங், பாலிடெக்னிக் இப்படி போகிறாங்க. அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு வந்து நீங்கள் எப்படிப்பட்ட அறிவுரை சொல்லுவீங்க? இப்போ நிறைய பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. நிறைய பேர் உங்களுக்கு தெரியும், ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்லுகின்ற ஆலோசனை என்னவா இருக்கும்?
ஆ the first and foremost அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு டிசிப்ளினான லைஃப் அவங்கள அமைச்சுக்கணும்.
ம்,
இப்போ நானும் இங்கே உள்ள இங்கே இந்தியாவில் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு பேர், முப்பத்தஞ்சு பேர் இருக்கிறாங்க. இங்கே ஒரு இருபது பேர் இருக்கிறாங்க. ரெண்டு கம்பெனியும் சேர்த்து நான் அடிக்கடி அந்த பிள்ளைங்களை சொல்றது செல்ஃப் டிசிப்ளின். செல்ஃப் டிசிப்ளின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவன் படிக்கிறது ஒரு பக்கம், அதே போல் எங்கேயாவது ஒரு சின்ன கம்பெனிக்கு வேலைக்கு போகிறதோ இல்லை வேலை செய்யறதோ, எந்த வேலை கிடைச்சாலும் அது ஒரு ப்ராப்பராக செல்ஃப் டிசிப்ளினோட ஹார்ட் ஒர்க்கோட கன்சிஸ்டன்ஸாக செய்யணும்.
ம்,
அப்படி செஞ்சால் மட்டும்தான் எஸ் அடுத்த லெவலுக்கு போக முடியும். அது ஒன்று. செகண்டு, இன்கேஸ் அதாவது நல்ல கேண்டிடேட்டாக இருக்கிறாங்கனாக்க நமக்கு அவங்க காண்டாக்ட் பண்ணாங்கன்னா, இந்த மீடியா மூலம் இல்லை உங்கள் மூலம் நமக்கு காண்டாக்ட் பண்ணாங்கனாக்க நம்ம எந்த வகையில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ் நம்ம கொடுக்கலாம், கைடன்ஸ் பண்ணலாம். பட் வாழ்க்கையில் இளைஞர்கள் கண்டிப்பாக முன்னேறினா அவங்களுடைய வாழ்க்கையை ஃபர்ஸ்ட் வந்து செல்ஃப் டிசிப்ளினோட வாழணும். ஏனோ தானோ வாழ்ந்தாக்க கண்டிப்பாக இது முடிய முடியாது.
ம்.
செல்ஃப் டிசிப்ளின் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க படிச்சது வேறையா இருக்கலாம், அவங்க செய்யற தொழில் வேறையா இருக்கலாம், அவங்க வந்து வேலை வாய்ப்பு கிடைக்காம இருக்கலாம். ஆனா ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா அந்த வாய்ப்பை பிடிச்சிட்டு படிப்படியா அதுல முன்னேறது ரொம்ப முக்கியம்.
ஆ. இப்ப உங்களை சேர்ந்து ரொம்ப சந்தோஷம். நல்லா தெரியும், நீங்க நான் எங்க இளங்குருவா இருந்தப்ப நீங்க சிறுவரா இருந்தீங்க. அம்மா வந்து சத்துணவு பொறுப்பாளர், அம்மா வந்து பொதுப்பணித்துறையில சாலை பணியில வேலை செய்தாரு. அவங்களுடைய கூரை வீடா இருந்தது. அவங்க உழைத்து உழைத்து இன்னைக்கு வந்து அவங்க முன்னேறி இருக்கிறாங்க. அவங்களுடைய உழைப்பு அதில் முக்கியமான இருக்கு. அவங்களுடைய பெற்றோருடைய அர்ப்பணம், உங்களுடைய வளர்ப்பு, அது எல்லாத்துக்கும் மேலாக உங்களுடைய கடின உழைப்பு, உங்களுடைய நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை இன்னைக்கு இந்த அளவுக்கு முன்னேறி இருக்குது. உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். அதே போல இளைஞர்களுக்கு வழிகாட்டிட்டு இருக்கீங்க. நீங்க முன்னேறினா பத்தாது, அஹ் நம்மளை மாதிரி ரூரல் சாதாரண ஏழை எளிய கிராமத்திலிருந்து வருபவர்கள் முன்னேற வேண்டும் என இருக்கீங்க. நீங்க நம்ம பார்க்கறது வந்து ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல் இது. அஹ் இந்த ஹோட்டல்ல வந்து நம்ம அஹ், திரு ஜோசப் மைக்கேல் அவர்களை பேட்டி கண்ட ரொம்ப மகிழ்ச்சி. மேல் மேலும் உங்களுடைய தொழில் வளர வேண்டும், மேல் மேலும் நீங்கள் முன்னேற வேண்டும், பலருக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும், உங்கள் குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும். உங்களை வாழ்த்துகிறோம். Valan Media சார்பாக உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி சார்.